பாடலுக்கு எடுத்ததற்காக மிக நன்றி. அத்தோடு எனக்கு சுகம் இல்லாத காரணத்தினாலும் என்னை இங்கு எடுத்தார்கள். நான் வந்து பாட முடியாத முடியில் இருந்தாலும் அல்லாஹ்வின் அருளால் முஸ்லீம் முஸ்லீம் இஸ்லாமிய பாடல் பாடுகிறேன். மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. கண்ணியத்தில் இருப்பிடமே எங்கள் பெருமானே, கண்ணியத்தில் இருப்பிடமே எங்கள் பெருமானே. காசிமுத்த பானபியே எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. ஏந்தலரை தானிருந்தில் எங்கள் பெருமானே, ஏந்தலாய் தானிருந்தில் எங்கள் பெருமானே. ஏழையாய் வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே, மாந்தருக்குள் மாணிக்கமாய் எங்கள் பெருமானே. மங்குளிசையில் வாழ்ந்ததேனோ எங்கள் பெருமானே, மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே. மாநிலத்தை தாழ்கிடவோ எங்கள் பெருமானே. துப்புரவு மேனியிலே எங்கள் பெருமானே, துப்புரவு மேனியிலே எங்கள் பெருமானே. துற்றங்களும் வேண்டும் என்றோ எங்கள் பெருமானே, குப்பைகளை கொட்டினரே எங்கள் பெருமானே. கொஞ்சமும் சிவிக்கவில்லை எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்தேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாழ்விடவோ எங்கள் பெருமானே. பல்லுடைந்த நேரத்திலும் எங்கள் பெருமானே, மண்ணுடைந்த நேரத்திலும் எங்கள் பெருமானே. பின்வாங்கி ஓடவில்லை எங்கள் பெருமானே. கல்லடிகள் பட்ட போதும் எங்கள் பெருமானே, கயவர்களை சபிக்கவில்லை எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாழ்விடவோ எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே.